ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதை என்னன்ட்டு பார்க்கலாம். நான் ஒரு விஷயத்துக்கு வந்து எல்லாத்தையும் வந்து மனசார வந்து ஏற்றுக்க ஆரம்பித்தேன். ஏன்னா ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அதை வந்து ஏற்றுக்கிறதுங்கிறது தான் ரொம்ப வாழ்க்கையில்
ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டுங்கிறது. ஏன்னா ஒரு விஷயத்த நம்ம வந்து ஏற்றுக்கிறதுங்கிறத தாண்டி நம்மளுக்கு அது எதுவுமே வந்து ஒரு சரியாக இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு எடுத்துக்கிட்டு நம்ம அடுத்தடுத்த இதை வந்து நோக்கி போயிட்டு இருந்தோம்னாலே வாழ்க்கையில் வந்து எல்லாமே வந்து ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் எதுக்காகவும் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நான் ஒரு மனசை போட்டு இது பண்ணிக்க தேவையில்ல. எதாக இருந்தாலும் நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு
அடுத்தடுத்ததை நோக்கி நம்ம போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து காரணத்தை வந்து நம்ம தேடிக்கிட்டு இருக்க வேண்டாம். நம்மளுக்கு எதெல்லாம் வந்து சரியாக இருக்கோ அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாச்சு. பார்த்துக்குவோம், நம்மளுக்கு எதுவுமே கிடைக்கிறது கிடைக்கட்டும், நம்மளுக்கு அதுக்காக வந்து இது சரி அது சரின்ட்டு நம்ம யாரையும் வந்து இது படுத்திக்கிட்டு இருக்க தேவையில்ல. கிடைக்கிறது கிடைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்காக நம்ம வந்து இது சரி அது சரின்ட்டு
அவங்கக்கிட்டேயும் நம்மக்கிட்டேலாம் வந்து எதையும் இப்போதைக்கு நம்ம ஏற்படுத்திக்கிட்டு இருக்க தேவையில்ல. பார்ப்போம், எதாக இருந்தாலும் வந்து நடக்கிறது
நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கிட்டு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்க வேண்டியது தான். அதை தாண்டி நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் காம்ப்ளிமெண்ட்ராக இருக்குது அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு சரியாக ஒரு விஷயம் கிடைக்கல அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் கிடைக்கும் கிடைக்கும், நீங்கள் ஒன்றும் எதையும் நினச்சி இதுக்காக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்ல, எல்லாமே வந்து நன்மைக்கே அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அதுக்கு அடுத்தது நம்ம அந்த கட்டத்தை நோக்கி போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, சரி சரிம்மா ஏதோ சொல்கிறீங்க, இருந்தாலும் எனக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து எதுக்காக நான் வந்து ரொம்ப கவலைப்படுறேன் அப்படின்னா, நம்ம வந்து கவலைப்படுறத தாண்டி நம்மளுக்கு அதில் வந்து என்ன ஒரு விஷயம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு விஷயமா தோணிகிட்ருக்கு அப்படின்னோடனே, சரி சரி விடுங்கம்மா, அதெல்லாம் நம்ம யாருக்காகவும் எதுக்காகவும் யோசிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம நோக்கி செஞ்சிகிட்டு இருக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. இருந்தாலும் நீங்கள் அதுக்காகலாம் வருத்தப்பட வேண்டாம்ப்பா, எது இருந்தாலும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அக்காவோட ஃபங்க்ஷனுக்கு நான் கிளம்பிட்டேன். ஃபங்க்ஷனுக்கு என்ன தான் கிளம்புனாலும் பண்ணாலும் நம்மளெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து யோசிக்கிறப்போ வந்து கொஞ்சம் குழப்பமா தான் நம்மளுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி அதெல்லாம் விட்டுடுங்க, என்ன நடந்தாலும் நன்மைக்கே அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அடுத்தடுத்த இதை நோக்கி போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, சரி போவோம் போவோம், நீங்கள் அதை வந்து ஏன் இது வந்து அது சரியில்லை இது சரியில்லைன்ட்டு ஏன் யோசிக்கணும், பண்ணணும், செய்யணும்? நம்மளால் வந்து இப்போ பண்ண முடியாத விஷயத்த அவங்க செய்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நம்ம போயிட்டுருக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே, அதுவும் உண்மை தான். நம்ம அதெல்லாம் வந்து எல்லாமே வந்து செய்கிறாங்க பண்ணுறாங்கன்னு யோசிச்சுட்டு போகிறதெல்லாம் நம்மளுக்கு கரெக்டு தான்மா, நான் இல்லைங்கலை. அதனால் யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து நம்மளுக்கு ஒரு புரியாத மாதிரி ஒரு சில விஷயங்கள வந்து சரியாக செய்ய முடியலை அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து ஒரு விஷயமா பட்டது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க விடுங்க, இப்போ இருக்கிற இதுக்கு எல்லாமே வந்து நம்ம கையில் ஒன்றும் இல்லை, எதாக இருந்தாலும் நம்மளுக்கு அடுத்தவங்கள நம்பி தான் நம்ம வந்து இப்போ பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க.